வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நிலைப்பாடு என்பன குறித்து விரிவாக ஆராயப்பட உள்ளது. எவ்வாறாயினும் கடந்த வியாழக்கிழமை குறித்து இருவருக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடல் இணக்கப்பாடின்றி நிறைவடைந்திருந்ததாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்கா, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோருக்கிடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு அளிக்குமாறு கோரி கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் செயற்குழு கூட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெற உள்ளதாகவும் இதன்போது இது தொடர்பான இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 32,000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நாடு தழுவிய ரீதியில் 32,078 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளன. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 12 பேர் டெங்கு நோய் காரணமாக உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. அதற்கமைய சுமார் 4,54,924 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது வங்கி மோசடிகள் அதிகரித்து வருவதால் வர்த்தகர்களும் பொதுமக்களும் மிகவும் அவதானமாக செயல்பட வேண்டும் என யாழ்ப்பாண வணிகர் கழகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக வணிகர் கழகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மோசடிகளில் பலருடைய வங்கி கணக்குகளிலிருந்து பெருமளவிலான பணம் திருடப்பட்டுள்ளதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு யாழ்ப்பாண வணிகர் கழகம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடவுச்சீட்டுக்கு முன்பதிவு செய்த விண்ணப்பதாரர்கள் மாத்திரமே குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் தலைமை அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்யாமல் செல்வதை தவிர்க்குமாறு குடியரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் பாதுகாப்பான புதிய இணையவழி மூலம் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குடியரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல்கள் ஆணையாளர் கோரும் பணத்தை வழங்க திரைசேரி தயார் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். கடந்த பாதீட்டு திட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் ஏறக்குறைய 8 பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை அனுப்பியுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அச்சிடுதல், பாதுகாப்பு, எரிபொருள், வாக்குப்பெட்டிகள் போன்ற எந்த ஒரு அவசர தேவைக்கும் பணத்தை வழங்க திரைசேரி தயாராக இருப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது போகும் என்ற அச்சத்தை கொண்டுள்ள வாக்காளர்கள் பிறிதொரு வாக்கெடுப்பு நிலையம் ஒன்றில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை அனைத்து மாவட்டங்களினதும் தெரிவத்தாட்சி அலுவலர் அல்லது மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த விண்ணப்பங்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரண மாவத்தை ராஜகிரிய எனும் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரி தாம் வசிக்கின்ற பிரதேசத்தின் கிராம அலுவலர் மூலம் விண்ணப்ப பத்திரத்தை சான்றுபடுத்த வேண்டும் என்பதுடனும் கிராம அலுவலரின் சான்றுபடுத்தல் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு நாட்டினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எவ்வித இடையூறுமின்றி நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சரவையின் உபகுழு நேற்று கூடிய போது அவர் இந்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த நேரத்தில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா மற்றும் முப்படைகளின் சிரேஷ்ட அதிகாரிகளும் பங்கு பெற்றிருந்தனர். நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் இருந்த குறித்த இளைஞர் தமது நண்பியை சந்திப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு சென்றுள்ளார். இதன்போது குறித்த இளைஞர் இனம் தெரியாத நபர்களால் முச்சக்கர வண்டி ஒன்றில் கடத்தி செல்லப்பட்டு தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியிலுள்ள வீதியில் கைவிட்டு சந்தேக நபர்கள் தப்பி சென்றுள்ளனர். பின்னர் குறித்த பகுதி மக்களால் இளைஞர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்காவையே தெரிவு செய்யப்பட வேண்டும் என நாம் விரும்புவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு போலீஸ் மா அதிபர் தேவையில்லை. போலீஸ் மா அதிபருக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமையினால் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான பணிகள் இருப்பினும் தேர்தல் விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருடன் தொடர்பு கொண்டு அதனை மேற்கொள்ள முடியும். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நாட்டில் எந்த தடையும் இல்லை. பாதுகாப்பு பணிகள் முறையாக நடந்து வருகிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஊடாக அந்த செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க முடியும். இதனை அடுத்து ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மத்திய காசாவின் டயர் ஏர் பாலா பகுதியில் இஸ்ரேல் நேற்று ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட 30 பேர் வரையில் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலிய படைகள் ரபா நகரின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை நோக்கி முன்னேறும் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எல்லையை தாண்டி சட்டவிரோத மீன்பிடிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 7 இலங்கை மீனவர்களை ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. குறித்த 7 இலங்கை மீனவர்களும் கடந்த 18ஆம் தேதி இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு புலர் சிறையில் அடைக்கப்பட்டன. மீனவர்களின் வழக்கு தொடர்ந்தும் நடைபெற்று வந்த நிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த 7 இலங்கை மீனவர்களையும் விடுதலை செய்யுமாறு மத்திய அரசு கோரியதன் அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் 7 பேரும் சில தினங்களில் நாடு திரும்புவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடையை மேலும் 6 மாதங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் நீடித்துள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் தடை செய்யப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு நிதி மற்றும் பொருளாதார உதவிகளை வழங்குவதை ஐரோப்பிய ஒன்றியம் தடை செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் மீதான ரஷ்யா ஆக்கிரமிப்பின் பின்னர் முதல் முறையாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய பிரதமரின் இந்த விஜயம் அடுத்த மாதம் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இத்தாலியில் இடம்பெற்ற G7 உச்சி மாநாட்டின் போது சந்தித்திருந்தன. இந்த சந்திப்பு இடம்பெற்று ஒரு மாதத்தின் பின்னர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் நமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.